அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஆயிஷா சனா. நான் ஒரு மாவட்ட ஆட்சியராக உங்கள் முன் நிற்கிறேன். நான் இந்த ஒரு துறையை தேர்ந்தெடுக்க காரணம், அனைத்து மக்களும் ஏற்றத்தாழ்வின்றி மதிக்கப்பட்டு அனைவருக்கும் சம வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வது என் கடமையாகும். மேலும் மதசார்பற்ற இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக பல இடங்களில் பல இன்னல்களை சந்தித்து வருகின்றார்கள் நம் இஸ்லாமிய சொந்தங்கள். பச்சிளம் குழந்தை முதல் வயதான முதியவர்கள் வரை அடக்குமுறை கையாளப்பட்டு சித்திரவதை செய்யப்படுகிறது. இதற்கு காரணம் இன்றைய ஆட்சியாளர்கள். இன்றைய காலகட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தை சூறையாடி மக்களின் தூக்கத்தை கெடுத்து வேதனையிலும் சோதனையிலும் தள்ளிவிடுகின்ற ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்வதை பார்க்க முடியுது. இந்த நிலை முற்றிலும் மாற பல IASகளாகவும் பல IPSகளாகவும் பல நீதிபதிகளும் மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகளும் நம் இஸ்லாமிய சமூக மக்கள் உருவெடுக்க வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையில் 33:21 சொல்லி காட்டுகிறான், லகத்து கான லகும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வதன் ஹசனா. அதாவது நிச்சயமாக உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆட்சியை முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் கற்றுத்தந்த அடிப்படையில் மக்களை வழி நடத்துகின்ற ஆட்சியர்களாக இருந்து அல்லாஹ்வின் மாபெரும் உதவியோடு எனது சமுதாயத்திற்கும் எனது தொப்புள் கொடி உறவுகளாகிய மாற்று மத உறவுகளுக்கும் என்னால் இயன்ற உதவியை செய்வேன் இன்ஷா அல்லாஹ். மேலும் என்னை போல் மாணவ மாணவியர்களும் இளைஞர்களும் தமது இலக்கை நோக்கி பயணித்திடவும் மற்றும் நம் சமூக மாணாக்கர்கள் மேற்படிப்பில் எந்த துறையில் சாதிக்கலாம் என்பதையும் நம் இஸ்லாமிய சமூக இளைஞர்களுக்கு கொட்டி கிடக்கும் அரசு துறை வேலை வாய்ப்புகளை பற்றி தெரிந்திடவும் மற்றும் கல்வியை சார்ந்த ஐயங்களை தீர்த்து தெளிவு பெறவும் இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் 5ஆம் தேதி மதுரையில் நடக்கவிருக்கும் தென்மண்டல இளைஞர்கள் எழுச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற்று அல்லாஹ்வின் பாதையில் பயணிக்க தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தூத்துக்குடி மாவட்ட கிளையின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.